யுத்த பூமியில் கோர யுத்தம் நடந்தது. பீமன் துரியோதனனுடைய பல தம்பிகளை அழித்துவிட்டான். பீமனின் தேரோட்டியான விசோகனிடம் நம் ஆயுதங்கள் எவ்வளவு இருக்கு என்று கேட்க, அறுபதாயிரம் பாணங்கள் மூவாயிரம் வில்லுகள் இருக்கு என்றான். இன்று கவுரவர்களை முடித்துவிடலாம் என்றான் பீமன். ஓய்வெடுக்கப் போன தர்மனை பார்த்துவிட்டு அர்ஜுனனும் கண்ணனும் வந்து சேர்ந்தார்கள். நடுங்குகிறாயா கர்ணா என்று சல்லியன் கேட்டான். கர்ணனுக்கு கோபம் வந்தது. இதற்கிடையே கர்ணனுடைய மகனான ரிஷ்கேதுவை அர்ஜுனன் கொன்றான். தவித்தான் கர்ணன். என் மகன் அபிமன்யுவை இப்படித்தானே அழித்தீர்கள் என்றான் அர்ஜுனன். கோபமடைந்த கர்ணன் நாகாஸ்திரத்தை விட கண்ணன் தேரை தாழ்த்தினான். தலை எடுக்க வந்த பாணம் கிரீடத்தை கொண்டு போனது. யுத்தத்தின் கதியை பார்த்த அஸ்வத்தாமன் இப்பொழுதாவது சந்தி பண்ணினால் நல்லது என்றான். பாதி ராஜ்யம் கொடுத்தால் தர்மனும் கண்ணனும் ஒத்துக்கொள்வார்கள் என்றான். என்னுடன் எல்லோரும் இருக்கும்போதே ராஜ்யம் கொடுக்காத நான் ஆள் பலம் இல்லாதபோது சமரசம் பண்ணப்போனால் ஏளனமாக என்னை பார்ப்பார்கள் என்றான். சரி, உன்னுடன் இருக்கிறேன், உனக்காக போராடுவேன் என்றான். இதற்கிடையில் கர்ணனின் தேர் சேரில் புதைந்தது. தேர் சக்கரத்தை தூக்க முயன்ற கர்ணனை அம்பெய்ய சொன்னான் அர்ஜுனனிடம். இதை கண்ட கர்ணன் கண்ணா, இது தர்மமா என்றான். இப்போதாவது உனக்கு தர்மம் ஞாபகம் வந்ததே கர்ணா என்றான் கண்ணன்.